இந்த 3 விஷயத்துக்கு நம்ம இன்னைக்கு GOODBYE சொல்லிருக்கலாம். அந்த GOODBYE சொன்னா நிம்மதியா இருக்க முடியும். நம்பர் 1, மனக்கசப்பு இல்ல ஒரு வெறுப்பு. யார் மேலேயாவது நமக்கு மனக்கசப்பு இருக்கும். ஏன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி அவங்க நடந்திருக்க மாட்டாங்க. சில வார்த்தைகளால் நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒரு மனக்கசப்போட இல்லை வெறுப்போட வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை தான் இனிமையே இல்லாமல் கசப்பாக இருக்கும். அதனால அந்த மாதிரி ஏதாவது மனக்கசப்பு யார் மேலேயா இருந்தா இன்னைக்கே அதை விட்டுருங்க. அதுக்கு ஒரு GOODBYE சொல்லிருங்க. ரெண்டாவது, GOODBYE எதுக்கு சொல்லணும்னா, மற்றவங்க நம்மளை ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களோ. நிறைய பேர் வாழ்க்கையை இப்படி தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்மள அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்ம மாமியார் தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்ம கணவர் தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்ம ஒய்ஃப் தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்ற வாழறத GOODBYE சொல்லுங்க. உங்க ஹார்ட் என்ன சொல்லுதோ, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இன்ட்யூட்டிவ் மைண்ட் என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணுங்க. மற்றவங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒன்று நினைப்பாங்க, நாளைக்கு 1000 நினைப்பாங்க. அதை நினைச்சாலும் வாழ்க்கையை ஓட்ட முடியாது. அதனால அதுக்கு GOODBYE சொல்லிடுங்க. மூணாவது, சம்டைம்ஸ் நம்ம சில டிசிஷன்ஸ்லாம் எடுத்து தவறாக கூட போயிருக்கலாம். அந்த கில்ட் ஃபீலிங்லேயே வாழக்கூடாது. ஐயோ தப்பா எடுத்துட்டு போய் இந்த ரீசனை, இதனால இவ்வளோ பெரிய லாஸ் ஆயிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. அன்னைக்கு அந்த தருணத்துல அந்த ஒரு எமோஷனல் மெச்சூரிட்டியில நீங்க எடுத்த டிசிஷன் அதையே பர்மனண்டா வச்சுக்கிட்டு இருந்தா வாழ்க்கை தப்பா தான் போகும். அதனால இந்த மூணுத்தையும் நம்ம GOODBYE சொல்லிட்டு வாழ்க்கையை ஆனந்தமா ஆரோக்கியமா வாழலாம். நன்றி, வணக்கம்.